சீமான் தம்பி மண்டை உடைப்பு, நாம் தமிழர் கூட்டத்தில் கல்லெறிந்த மர்ம நபருங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் மர்ம நபர் ஒருத்தவர் கல்லெறிந்ததால் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்குங்க. நிர்வாகி உள்ளிட்ட இருவரின் மண்டை உடைந்ததாக பார்த்திங்கன்னா காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்காங்க. இந்த நிகழ்வு குறித்து நம்ம தெளிவாக பார்ப்போம். வரவிருக்க நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய சார்பில் ஜெகதீஷ் சந்தர் என்பவரை வேட்பாளராக அறிவித்து திருவள்ளூர் மாவட்டத்துடைய பல்வேறு பகுதிகளில் வேட்பாளருடைய அறிமுக கூட்டம் நடைபெற்று வந்துட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதிக்கு வேப்பம்பட்டு ஊராட்சியில் நேற்று பார்த்திங்கன்னா வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றிருந்திருக்கு. கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மட்டுமே இதில் கலந்துக்கிட்டு இருக்கமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. இந்த நிலையில் கூட்டம் நடந்துட்டு இருக்கிற அதே நேரத்தில் தண்டவாளம் அருகே இருந்த சில மர்ம நபர்கள் ஒரு இருவர் திடீரென கற்களை எடுத்து வீசியிருக்காங்க. இதனால் அங்கே ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதில் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகியாக இருக்க சுபிஸ் அப்படிங்கிறவரும் பொதுமக்கள் இன்னொருவர் தலையில் கல்பட்டு பலமாக அவங்களுக்கு அடிபட்டிருக்குங்க. இதை எடுத்து அவர்களை பார்த்திங்கன்னா அருகில் இருந்த ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அங்கே அவர்களுக்கு தையல் போடுற அளவுக்கு பலமான காயமடைந்தது மட்டும் நமக்கு தெரிய வந்திருக்கு. இது குறித்து ஆவடி மாநகரம் செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினர் சார்பில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. முன்னதாக கல்வீசிய மர்ம நபரை விரட்டி சென்றிருக்கும் போது இருசக்கர வாகனத்தில் தப்பி ஓடிறாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்துக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய பதட்டமே ஏற்பட்டிருக்குது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த மாதிரியான சம்பவங்களை செய்துக்கிட்டு வராங்க அந்த மர்ம நபர். அந்த மர்ம நபர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் அந்த மர்ம நபர்கள் எந்த கட்சியை ஆதரிப்பவர்களாக இருப்பாங்க அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.